வணக்கம். அதிமுக சார்பில் புனித ரமலான் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் வணக்கத்துக்குரிய புரட்சித் தலைவி மறைந்த செல்வி ஜெ.ஜெயலலிதா அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி இஸ்லாமியர்களின் நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி அதிமுகவின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், சட்டமன்ற பேரவை தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் வெள்ளிக்கிழமை அன்று மாலை 6:30 மணி அளவில் சென்னை எழும்பூர் புகாரியின் இம்பீரியல் காம்ப்ளெக்ஸில் உள்ள சிராஜ் மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பின்பற்றி வழிநடத்தி வருகின்றோம் என புகழாரம் சூட்டி அனைவரையும் வரவேற்று சிறப்புரையாற்றினார். அதிமுக சார்பில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் Anwar Raja, RP Udhayakumar, Kamaraj, T Jayakumar, SP Velumani, Kadambur Raju, TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ் மாநில முஸ்லிம் தலைவர் ஷேக் தாவூத், மனித ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் SS Haroon Rashid மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஹாஜி முகமது அக்பர் அலிசா அமீன் அவர்களே,
ஒரு கையில் 5 விரல்களும் ஒவ்வொரு விதம். அதுதான் கைக்கு அழகு, அதுதான் இறைவனின் படைப்பு என்பதை எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டி சென்றிருக்கும் மார்க்கம். இஸ்லாமிய சமூகத்திற்கு புரட்சித் தலைவி அம்மாவின் ஆட்சியின் போதும் அவர் வழியில் நடைபெற்ற அம்மாவின் அரசியலும் பல்வேறு நன்மைகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். புனித ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிக்க 3000க்கும் மேற்பட்ட பள்ளி வாசலுக்கு சுமார் 5145 மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்பட்டு வந்தது. நாகர் தர்கா சந்தனக்குட திருவிழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டைகள் வழங்கினோம். உலமாக்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் 3000 உயர்த்தி வழங்கினோம். மத்திய அரசு ஹஜ் புனித பயண நிதியை ரத்து செய்ததும் நாங்கள் அந்த நிதியை தொடர்ந்து அளித்து வந்தோம். ஹஜ் பயணத்திற்கு நிதியை 10 கோடியாக உயர்த்தினோம். மற்ற ஹஜ் யாத்திரைகள் சென்னையில் தங்குவதற்கு புனித ஹஜ் இல்லம் கட்டினோம். உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் அம்மாவின் அரசு செய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அரசியல் பயணம் ஒரு நதியின் பயணத்தை போன்றது. சில ஊற்றாக தோன்றி ஓடையாக மாறி அருவியாக கொட்டி அமைதியாக மெல்ல நடந்து வயல்தோறும் விளைச்சலுக்கு பாயும் ஒரு நதியைப் போல நானும் நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றேன், உழைத்துக் கொண்டே இருக்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு துணை நின்றது போல் நாங்களும் உங்களுக்கு என்றும் துணை நிற்போம். புரட்சித் தலைவர் சொன்னதை போல் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நம்பி கெட்டவர்கள் இன்று வரை யாரும் இல்லை என்று சொல்லி வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்தி நோன்பு திருப்பணி.